எல்லா செல்வமும் இருந்து குழந்தை செல்வம் இல்லைன்னா எவ்வளோ பெரிய மன கஷ்டங்கிறது அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா குழந்தை செல்வங்கிறது எல்லா செல்வத்தோட முதன்மையான செல்வம். அது கிடைக்காம பெறாதவங்க ஜாதக அமைப்பில் 5ஆம் இடம் கெட்டிருக்கும். சரி, இதுக்கு எளிய parikaaram, கோயிலுக்கு போய் அபிஷேகம் பண்ணுறதோ அதெல்லாம் தேவையே இல்லைங்க. அதை விட வீரியமான ஒரு parikaaram என்னென்னா, சனிக்கிழமை தோறும், ஏன்னா எல்லாத்துக்குமே நான் திருமண தடைக்கும் சனிக்கிழமை தான் எடுக்கிறேன், குழந்தை பிறகு. ஏன்னா சனி தான் நீதிமான். நம்ம செய்கிற பாவ புண்ணியம், முன்னோர்கள் செய்கிற பாவ புண்ணியத்தை நிர்ணயிக்கிறது சனி பகவான் தான். அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு 5 ஏழை குழந்தைகளுக்கு அவங்கவுங்க சக்திக்கு தகுந்தபடி 3 பேர், 5 குழந்தைகள், 9 அப்படின்னு அவங்க எவ்வளோ வசதி இருக்கோ அது தகுந்தபடி அவங்களுக்கு சாப்பாடு, துணிமணி இல்லைன்னா கொடுத்துட்டே வந்தால் 21 முறை, அதாவது 21 சனிக்கிழமை கொடுத்துட்டு வந்தால் அதுக்குள்ளேயே அவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ஏழைங்களுக்கு செஞ்சாவே கடவுள் வந்து நம்மளை தேடி வருவார். அது செஞ்சு பாருங்கள்.